அனைத்து பொதுமக்களுக்கும் அரசியல் கட்சிகளுக்கும் இன்னைக்கு வந்து நைட்டு வந்து ஒன்பது பத்து இங்க பெண் தூய்மை பணியாளர்கள் இங்க எல்லாருமே வந்து காவல்துறை, தமிழ்நாடு காவல்துறையால கைது செய்யப்பட்டு இங்க தான் இருக்காங்க. உங்களோட கோரிக்கை என்னன்னா, தமிழ்நாடு மாண்புமிகு முதல்வர் அவர்கள் பத்தொன்பது ஒன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு அன்று இந்த தூய்மை பணியாளர்களை எண்ணில் தொழிலாளர் பணி நிரந்தரப்படுத்த வேண்டும் என்று கடிதம் கொடுத்திருக்காரு கார்பரேஷன். ஆனா இன்னைக்கு பத்தொன்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அஞ்சாவது ஆறாவது மண்டலம் தனியாருக்கு போகணும்னு சொல்லி தீர்மானம் போட்டிருக்காங்க கார்பரேஷன்ல இருந்து. நாலு எட்டு மண்டலம் தனியாருக்கு போகணும்னு தீர்மானம் போட்டிருக்காங்க. இது முதலமைச்சருடைய மாண்பு முதலமைச்சருடைய கடிதத்துக்கு எதிரானது. இன்னைக்கு வந்திருக்கக்கூடிய ஆணையர் குமரகுருபரன் அவர்கள் குறிப்பாக இங்க இருக்கக்கூடிய பெரும்பான்மை பட்டியலின மக்களுக்கு எதிராக செயல்பட்டு கொண்டிருக்கிறார். என்னன்னா, கான்ட்ராக்ட் விடுறதுக்காக இன்னைக்கு ஆப்னு ஒண்ணு கொண்டு வந்து எல்லாரையும் ஆப்ல கொண்டு வந்து கான்ட்ராக்ட்ல கொடுக்கணும்னு நினைக்கிறார். இது வந்து தீண்டாமை நடவடிக்கையில அவர் ஈடுபடுறார். சென்னை மாநகராட்சியுடைய கமிஷனர் அவர்கள் தீண்டாமை நடவடிக்கையில் ஈடுபடுறாரு. இந்த சமூக நீதி அரசு, சமத்துவ அரசு வேடிக்கை பார்க்க போதா? இந்த ஜனங்களுக்கு ஒன்பது பத்து வரைக்கும் இருக்கக்கூடியவங்களுக்கு கார்பரேஷன்ல பேச்சுவார்த்தை ஒருத்தரும் வரல. இங்க காவல்துறை உயரதிகாரி தான் முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா கார்பரேஷன்ல இருந்து ஒருவர் கூட இந்த பெண் தொழிலாளர்கிட்ட பேச்சுவார்த்தை நடத்த வரலன்னா இந்த கார்பரேஷனுக்கு பணம் கொடுக்கறது, வரி கட்டுறதுக்கு இந்த பெண்களும் உழைக்கும் மக்களும் பொதுமக்களும். ஆனா இன்னைக்கு கார்பரேஷன் கமிஷனர் அவர் உட்கார்ந்துகிட்டு அவரு தான் அரசாங்கம் மாதிரியே நான் ஆர்டர் போடுவேன், இந்த தொழிலாளிங்க எவ்வளவு பேர் வேலை செய்வாங்களோ நான் தான் தீர்மானம் பண்ணணும்னு உட்கார்ந்துருக்கேன். இந்த போராட்டம், இந்த பெண் தொழிலாளருடைய போராட்டம் நீ நைட் உட்காராங்க, உட்கார போறேன்னு இருக்காங்க. கார்பரேஷன் வந்து அதிகாரிகள் பேச்சுவார்த்தை நடத்தணும், எங்களுக்கு ஒரு தீர்வு சொல்லணும்னு இருக்காங்க. பொதுமக்களே, அரசியல் கட்சி தலைவர்களே, இந்த செய்தியை பார்த்து கொண்டிருப்பல ஒன்பது பத்துக்கு உங்க வீட்டுல இல்ல வேற ஏதாவது சகோதரிகளோ இல்ல உங்க வீட்டுல இருக்கிறவங்களோ தாய்மார்களோ இல்ல நண்பர்களோ தோழிகளோ இது போல ஒன்பது பத்துக்கு ஒரு இடத்துல அரசாய் உட்கார வச்சிருந்தா நீங்க அத்தனை பேர் விரும்புவீங்களான்னு ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்க. இவங்களுக்கு நீதி கிடைக்கணும். கொரோனால எல்லா அரசியல் கட்சி தலைவர்களும் எம்பி எம்எல்ஏ அமைச்சரும் வீட்டுல உட்கார்ந்து இருந்தாங்க, கதவை மூடிக்கிட்டு பெல் அடிச்சு வெளியில குப்பையை அள்ளி அந்த நோயை காப்பாத்தணும். இங்க ரோட்ல இன்னைக்கு வந்து தரையில உட்கார்ந்துருக்காங்க. உள்ள நாலு பாத்ரூம் தான் இருக்கு, தண்ணி வசதி இல்ல, பாத்ரூம் வசதி கூட இல்ல. இங்க உட்கார்ந்துருக்காங்க. நிப்பா புயல்ல இருந்து மிக்ஜாம் புயல்ல இருந்து அத்தனை புயலையும் இவங்க தான் மரத்தள்ளி குப்பையள்ளி காப்பாத்தினாங்க ஜனங்களை. ஜனங்களை காப்பாத்தும் போது தமிழ்நாடு முதல்வர் போன அரசு தனியார் கொடுக்கும்போது அவர் என்ன சொன்னார்னா, கோர்ட்டுக்கு காத்திருக்காம பணியந்திரப்படுத்துங்க. ஆனா இப்போ வெளியே போன்னு சொல்றாங்க. இந்த மாசத்துக்கு பிறகு நீ தனியார் கூட போற டெண்டர் எடுக்கிறாங்க. ரெண்டாயிரத்தி முந்நூறு கோடிக்கு பத்து வருஷத்துக்கு பேரம் பேசுறாங்க. யார் ஊழலுக்காக யாருக்காக பண்றாங்க? ஆந்திராவுடைய தனியார் முதலாளிக்காக, வெளிநாட்டில் இருக்கக்கூடிய தனியார் முதலாளிக்காக இங்க பிரைவேடைஸ் பண்றேன்னு சொல்றாங்க. இவங்க குடும்பம் கீழே இருக்கிற குடும்பம், பட்டியலின சமூக குடும்பம், தாழ்த்தப்பட்ட சமூகத்தை வந்திருக்கக்கூடிய குடும்பம், மிகவும் பிற்படுத்தப்பட்ட பிற்படுத்தப்பட்ட சமூகத்தை இந்த குடும்பம், சமூகத்தை இன்னைக்கு மேல எழுந்து பணியந்திரம் பெறணும்னுச்சுன்னா அதுக்கு தடை விதிப்புன்னு சொல்றாங்க. இது நவீன தீண்டாம. இந்த பெண்களுக்கு தூய்மை பணியாளருக்கு நியாயம் கிடைக்கணும். கிடைக்கிற வரைக்கும் இன்னைக்கு போராடுவோன்ற முடிவு எடுத்திருக்காங்க. தமிழ்நாடு அரசு சென்னை மாநகராட்சியும் சென்னை மாநகராட்சி இந்த பேச்சுவார்த்தை நடத்தி இந்த பிரச்சனை தீர்க்கணும். தமிழ்நாடு அரசு இதை கவனத்தில் எடுக்கணும். இல்ல இந்த போராட்டம் தொடருதுன்னா நாளைக்கும் தூய்மை பணியாளர்கள் போராடுவாங்க. தமிழ்நாடு முழுக்க இருக்கக்கூடிய தொழிலாளிகள் வருவாங்க. இந்த ஆப்னு சொல்லி தனியாருக்கு கொடுக்கறதுக்கு உண்டான விஷயங்களை ரத்து பண்ணணும். இந்த தொழிலாளிகளுக்கு முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாள் ஓய்வே இல்லாம வேலை செய்யக்கூடிய தொழிலாளி எந்த துறையிலையும் கிடையாது. மிருகம் தான் அப்படி வச்சுக்க முடியும். மனிதர்களுக்கு முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாள் வேலை, வார விடுமுறை, தேசிய விடுமுறை, மகப்பேறு விடுமுறை, பண்டிகை விடுமுறை கிடையாது. இந்த சமூகமே இது கேள்வி கேட்கணும், நியாயம் கேட்கணும். நீங்க நியாயம் கேட்பீங்க நம்புறோம். தூய்மை பணியாளருக்கு பணி நிரந்தரம் கிடைக்க, இவங்களுக்கு நியாயம் கிடைக்க ஒத்துழைப்பு தாங்க, ஆதரவு தாங்க. இது தமிழ்நாடு முதலுக்கு இந்த குரல் போய் சேர்ற வரைக்கும் நீங்க எல்லாரும் சமூக ஊடகங்கள் மூலமாக ஒத்துழைப்பு கொடுங்க.
கமிஷனர் பதவி கமிஷனர் பதவி.
இன்றைக்கு இந்த இந்த தொழிலாளர்களை இப்படி உட்கார வச்ச, நைட்டு ஒன்பது பத்துக்கு இந்த தூய்மை பணியாளர் உட்கார வச்ச இந்த கார்பரேஷன் கமிஷனர் குமரகுருபரன் அவர்களை இந்த தமிழ்நாடு அரசு பதவி நீக்கம் செய்யணும், உடனடியாக பதவி நீக்கம் செய்யணும்ன்றத இந்த தொழிலாளர்கள் எல்லாரும் சார்பாக நான் கேட்டுக்கிறேன்.